அவளுக்கு இருபத்தொரு தெய்வங்களும் அங்கே அறுபத்தொரு பந்திகளும் அத்தனைக்கு எங்க ஆபத்தாரே எங்க பதினெட்டாம் படி கருப்பேன் எப்படி காவலாக்கிறாங்க?
எத்தனாவது ப்ரைஸ் வாங்கினேன்? ஆடி மாதம் வரல, எவ்வளோ எத்தனாவது ப்ரைஸ் வாங்கினேன்? மூணாவது ப்ரைஸா? மூணாவது ப்ரைஸ் வாங்கினியா? ஆடி மாதம் வந்து கழுத்தில் என்னத்தை போட்டானுங்க? மெடல் போட்டியா? அப்போ அந்த மெடலை வாங்கல உன்னை நான் என்ன சொன்னேன்? அடுத்த முத்திரை சிலம்புகளை வந்து நீ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குவானே. எத்தனை ப்ரைஸ் வாங்கின? First prize. முதல் சொன்னேன் மூணாவது ப்ரைஸ். என் கூடவே சொல்லிட்டேன். அடுத்து நீ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் தான்ட்டேன்.
இந்த பூ பூ போட்டுப்பா.
சாமி, ஆ நான் கோயம்புத்தூர் போகிறேன் சாமி. அதில் வந்து நான் ஜெயிக்கணும் சாமி. கரெக்டா? ஜெயிச்சிருவோம் போன்னு. ஜெயிச்சிட்டியா? கருப்பசாமி அடுத்து விழுப்புரத்தில் ரெடி ஆகுதா?
ஆமாம் சாமி,
திருச்செங்கோடு.
விழுப்புரத்துல ரெடி ஆகுது.
ஆமாம் சாமி.
அதில் முதல் பரிசு வாங்கிடலாமா?
எல்லாத்துலேயும் அவன் தான் சாமி வாங்கணும். நீங்கள் வாங்கி தான் கொடுக்கணும் சாமி, வாங்கி கொடுக்கணும் சாமி நீங்கள்.
எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
உங்க பேரை தான் அவனுக்கு வச்சிருக்கிறேன்.
வாங்கிடலாம்.
நீங்க தான் வாங்கி கொடுக்கணும்.
அடுத்து வந்து நல்லா கேட்டுக்க, வெறும் அவார்டாக வாங்கி குவிக்கிறடா அடுத்த ஆண்டுக்குள்ளே. இது கருசாமி உத்தரவுல. இப்போ திரும்பவும் நல்லா விளையாடணும், நல்லா பேர் புகழ் வாங்கணும், திரும்ப ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும். வாங்கிடலாமா? வேற என்ன வேணும்?
நல்லா படிக்கணும்.
நல்லா படிக்கணும். ஏன்னா இதுக்கு திருமணம் பண்ணி வச்சது நானே, இதுக்கு வளைகாப்பு பண்ணி வச்சது நானே, இவனை வரத்தை கொடுத்தது நானே, பேர் வச்சது நானே. அப்போ நம்ம எல்லாமே செய்யும் போது படிப்பு கொடுத்தாகணும். இப்போ கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. அந்த சிக்கல் நிவர்த்தி பண்ணி கொடுத்து பழைய போய் செல்வாக்கு வர வச்சு கொடுத்து நல்லா பேர் வச்சு நமக்கு மாலை போட்டவனுக்கு ஒரு கையெழுத்து போடலாம்.
எனக்கு புரியலைங்க சார்.
நமக்கு யார் மாலை போடுவா? உனக்கு உங்கள் வீட்டுக்காரர்.
எங்கள் வீட்டுக்காரர்.
கையெழுத்து போடணும் என்னது?
வேலை.
அப்புறம் வேலை போடலாமா வேணாமா? ஆ வாங்கி கொடுத்துடலாம். அப்படியே போடுமா. கருப்பசாமி உத்தரவு விட்டு.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி ஆயிரம் சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.